மேகம் கருக்குது, மழை வர பார்க்குது, வீசி அடிக்குது காற்று காற்று மழை காற்று காற்று மழை காற்று. மேகம் கருக்குது, மழை வர பார்க்குது, வீசி அடிக்குது காற்று காற்று மழை காற்று. இதோட நாங்கள் டின்னர் போயிருந்தோம். அந்த இடத்துல என்னென்ன சாப்பிட்டோன்றது நான் வீடியோ போட்டிருக்கேன். அங்கே நான் வித்து பன்னீர் பட்டர் மசாலா நல்லா இருந்துச்சு, பன்னீர் டிக்கா நல்லா இருந்துச்சு, பன்னீர் புலாவ் நல்லா இருந்துச்சு. அப்புறம் அடை தோசை, அவியல், சின்ன வெங்காயம் தோசை, சட்னி, சன்னா மசாலா எல்லாமே நல்லா இருந்துச்சு.